Hello check.
Hello hello.
Live போட்டேங்க.
Hello.
Hello check. Hello check. Hello hello நீங்க hello hello.
Village nature news.
Hello hello check. Hello check. Hello. Aravind வாசி. Hello check. சரவணண்ணா அப்படியா? ஆ அப்படி மறைக்க. Hello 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 hello. Aravind.
வெற்றி கோடி வேலவனே முருகா, வெற்றி கோடி வேலவனே, வெற்றி கோடி வேலவனே முருகா, வெற்றி கோடி வேலவனே. பன்னிருகை வேலவனே முருகா, பன்னிருகை வேலவனே வேல் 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 முருகா வேல் வேல்
முருகா. வேல் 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 முருகா வேல் வேல்.
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேலாயுதா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேலாயுதா வேல் முருகா வேல் வேல்.
பார்வதியாய் பாலகனே முருகா, பார்வதியாய் பாலகனே,
பார்வதியாய் பாலகனே முருகா, பார்வதியாய் பாலகனே.
கன்னிவல்லி மணவாளனே முருகா, கன்னிவல்லி மணவாளனே முருகா. வேல் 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 முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்.
கால்களே பொற்சிலம்பு முருகா, கைகளில் பொற்சலங்கை கால்களில் பொற்சிலம்பு முருகா, கைகளில் பொற்சலங்கை. ஜல் ஜல் என வருவான் முருகன், ஜல் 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 என வருவான் முருகா, ஜல் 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 என வருவான் முருகா, ஜல் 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 என வருவான் முருகா. வெற்றி கோடி வேலவனே முருகா, வெற்றி கோடி வேலவனே, வெற்றி கோடி வேலவனே முருகா, வெற்றி கோடி வேலவனே. பன்னிருகை வேலவனே முருகா, பன்னிருகை வேலவனே முருகா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். அர்த்தநாரி பாளையத்தில் கோவில் கொண்ட காமாட்சி, கையிலை நாதன் நாயகியா அழகு காமாட்சி. அர்த்தநாரி பாளையத்தில் கோவில் கொண்ட காமாட்சி, கையிலை நாதன் நாயகியா அழகு காமாட்சி. மாமகளும் பூமகளும் போற்றும் கோல விழியம்மா, மாமகளும் பூமகளும் போற்றும் கோல விழியம்மா. கோமகளாய் குணபதியாய் கொலுவிருக்கும் காமாட்சி, கோமகளாய் குணபதியாய் கொலுவிருக்கும் காமாட்சி. அர்த்தநாரி பாளையத்தில் கொலுவிருக்கும் காமாட்சி, கையிலை நாதன் நாயகியா அழகு காமாட்சி. அர்த்தநாரி பாளையத்தில் கொலுவிருக்கும் காமாட்சி, கையிலை நாதன் நாயகியா அழகு காமாட்சி. அற்புதமாய் பொற்பதமாய் கொண்டவளாம் நீ அம்மா, அற்புதமாய் பொற்பதமாய் கொண்டவளாம் நீ அம்மா. அன்னையுமாய் தந்தையுமாய் குருவுமாய் நீ அம்மா, அன்னையுமாய் தந்தையுமாய் குருவுமாய் நீ அம்மா. பாடி வரும் பக்தருக்கு பக்கத்துணை இருப்பவளே.
மக்களுக்கு பக்கத்துணை இருப்பவரே.
மகளாய் குணபதியாய் கொலுவிருக்கும் காமாட்சி.
மகளாய் குலமகளாய் கொலுவிருக்கும் காமாட்சி.
அத்தனாரி பாளையத்தில் கொலுவிருக்கும் காமாட்சி, கையிலே நாதன் நாயகியாம் அழகு காமாட்சி. அத்தனாரி பாளையத்தில் கொலுவிருக்கும் காமாட்சி, கையிலே நாதன் நாயகியாம் அழகு காமாட்சி. கையிலே நாதன் நாயகியாம் அழகு காமாட்சி. கையிலே நாதன் நாயகியாம் அழகு காமாட்சி. மாமகளும் பூமகளும் போற்றும் கோல விழியம்மா.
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 கோமகளாய் பதியாய் கொலுவிருக்கும் காமாட்சி. கோமகளாய் குணபதியாய் கொலுவிருக்கும் காமாட்சி. கோமகளாய் குணபதியாய் கொலுவிருக்கும் காமாட்சி. கோமகளாய் குணபதியாய் கொலுவிருக்கும் காமாட்சி. கொலுவிருக்கும் காமாட்சி.
கொலுவிருக்கும் காமாட்சி.
கொஞ்சம் வச்சுட்டு இந்த மைக் அண்ணா, இதுக்கு மட்டும் லைட்டா தலைவர் பாடு லைட்டா குடிக்கிறது. அண்ணா, இந்த குடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு இதுல ஊத்தி வச்சிருங்க தண்ணி. ஏன்னா வந்து மோந்து மோந்து இது குடிக்க முடியாது. ஒரு அண்டாவில் ஊற்றி வச்சிருங்க தயவு செய்து. அது மட்டும் கோயிலிருந்து ஒரு அண்டா மட்டும் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா குடிக்கிறீங்க தண்ணி. ஓகேவா? சேர் மட்டும் பின்னாடி அவங்க உட்காந்துருக்காங்க. எடுத்து கொடுத்துட்டு வந்துருங்க.
சென்டர்ல போட்டு கொஞ்சம் தலைவரே கொஞ்சம் மட்டும்
ஞாபகம் இருக்குல்ல, என்ஜிஎம் காலேஜில் பார்த்தோம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குது.
சரி, யார் பாலன் கூப்பிட்டாருங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
ட்ரைனிங் நீங்கள் தான் கொடுத்தீங்க?
ஆமாங்க. சென்டரில் மட்டும் நீட்டாக ஜம்முன்னு வர்ற மாதிரி ஏன்னா டேய் நீங்கள் நீ கசகசன்னு மாறிட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் உட்கார வச்சிருவேன். ஒரே லைன் தான் நிற்கணும் நீட்டாக. கமலேஷ் நீ அவங்க பின்னாடி. ஆ டேய் நீ மாறிட்டு இருந்தீங்கன்னா உன்னை உட்கார வச்சிருவேன் நான்.